அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் இந்த பிரபல்ஜங்களை பற்றித்தான். அதாவது பிரபல்யம் அடைந்த நபர்களால நடக்கக்கூடிய விடயங்கள் என்று சொல்லிய இந்த காணொலியை சொல்லலாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆபத்தை நோக்கின ஒரு பாதைக்குள்ள மக்களை கூட்டி கொண்டு போயினும் இந்த பிரபல்யங்களாக இருக்கக்கூடிய நபர்கள். இது வந்து சினிமா துறை முதல் கொண்டு சமூக ஊடகத்துறை வரை அதிகமாக பரவலாக நடக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. முன்னமெல்லாம் பிரபல்யங்கள் என்று சொன்னான் ஆரம்ப காலத்திலிருந்து எடுக்க எடுத்து பார்க்க வந்து இந்த நாடகத்துறையில வந்து பிரபல்யங்கள் அதிகமாக இருந்தார்கள். அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல சினிமா துறை என்று சொல்லி பிரபல்யங்கள் இருந்தார்கள். அப்பெல்லாம் பிரபல்யங்களை பார்த்தா இது ஒரு கடவுளை பார்த்த மாதிரியே மக்கள்ன்ற ஒரு உணர்வாக இருக்கும். அதாவது நீங்கள் அந்த பழைய நடிகர்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு உணர்வு கண்டிப்பாக இன்று வரைக்கும் மக்களுக்கு இருந்து வரக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து இந்த சினிமா துறையிலேயே நிறைய வாய்ப்புகள் வந்து நிறைய பிரபல்யங்கள் உருவாக வழுக்கிட்டார்கள். இப்ப பார்க்க போகைக்கு தெருவுக்கு தெரு, சந்திக்கு சந்தி பிரபல்யங்கள் என்று சொல்லி இல்லாத நபர்களே இல்லை என்று சொல்ற அளவுக்கு இந்த சமூக ஊடகத்துறை கொண்டு வந்து விட்டுடுது. எப்படி என்று சொன்னா இவர்களை கண்மூடித்தனமாக நம்புறதை தாண்டி இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் சரியென்று சொல்லி தாங்களும் செய்யக்கூடிய ந- நபர்கள் வந்து இங்க அதிகம் பேர் இருக்கிறார்கள். அதை பற்றி தான் இன்றைய தினம் பேச போறேன். உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் நான் பேசக்கூடிய விடயத்துல வந்து நிறைய நல்ல விடயங்கள் இருக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி. தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியா நாங்கள் பேசுவோம். எனக்கு ஒரு இன்டர்வியூல பார்த்த ஒரு ஞாபகம் இருக்கின்றது. சிவகார்த்திகேயன் உண்மைக்குமே வந்து ஒரு திரைத்துறையில ஒரு சிறந்த ஒரு நடிகரா இருக்கிறார். இந்த சிவகார்த்திகேயன் அவர்களை பற்றி சொல்லணும் என்று சொன்னா அவர்கள் வந்து இந்த ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு வளர்ச்சி கட்டத்தையுமே வந்து மக்களால கண்ணூடா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நானும் சிவகார்த்திகேயன் அவர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு விசிறியா இருக்கிறேன். உண்மைக்குமே அவர்கிட்ட நடிப்பு பிடிக்கும். நடிப்பை தாண்டி அவருடைய அந்த கதை வளங்கள் வந்து அதிக அளவுல பிடிக்கும். இப்ப இருக்கிற நடிப்பை விட எனக்கு அந்த ஆரம்ப கட்ட அவர் செய்த ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இப்ப வரைக்கும் ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு விளம்பரத்துல நடிச்சிருக்கிறார். அந்த விளம்பரத்துல வந்து நிறைய பாடி ஷேமிங்கான வசனங்கள்லாம் அதிக அளவுல இருக்கும். அந்த விளம்பரம் மட்டும்தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த விளம்பர நடிப்புல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அவர் எந்த ஒரு விளம்பரங்களையுமே நடிச்சதில்லை. அப்ப நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து கேட்பினும் நீங்களே விளம்பரங்கள்ல நடிக்கிறீல்ல என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு நடிப்பு சினிமாவுல நடிக்கிறாருன்னு சொன்னா அந்த சினிமாவுல ஒரு குறிப்பிட்ட அளவு சேலரி சம்பளம் வைக்க கொடுப்பினும். ஆனா ஒரு விளம்பரம் மண்டைக்கு வந்து அதுல போக போக அதுலயே வந்து அந்த கம்பெனிலேயே வந்து ஒரு பகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட நிறைய அளவுல இருக்கும். இந்த விளம்பரங்கள் செய்யக்க அதிக அளவுல வந்து வருமானம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயமா இருக்கின்றது என்னவென்று சொன்னா, நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த முதல்ல நான் செய்யணும். இப்ப நான் ஒரு விடயம் வந்து ஒரு கிரீமுக்கு விளம்பரப்படுத்துறேன்னு சொன்னா உண்மைக்குமே வந்து நான் இந்த கிரீம் யூஸ் பண்ணி பார்த்து தான் விளம்பரப்படுத்தணும். அப்படி இருக்க எனக்கு நான் யூஸ் பண்றேன் இல்லை, எனக்கு வந்து அவ்வளவுத்துல வந்து பயன்படுத்துறேன் இல்லை என்ற நாடி வந்து எனக்கு அதுல அவ்வளோ நம்பிக்கை இல்லை. இது சரியோ இது பிள்ளையோன்ற விஷயங்கள் எனக்கு தெரியாது. அதால நான் வந்து விளம்பரங்கள்ல நடிச்சு மக்களை முட்டாளாக்கி மக்களை ஏமாத்தி இதை நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லி நான் விரும்பல. மக்கள் வந்து என்னில வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைய அதே நம்பிக்கையை வந்து நான் அவர்களுக்கு ஒரு கடமையா நினைக்கிறேன். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு பொறுப்பா வந்து கண்டிப்பா நான் நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு என்றைக்குமே வந்து நான் போக மாட்டேன் என்று சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு நான் எந்த ஒரு விளம்பரத்திலையுமே வந்து சிவகார்த்திகேயன் அவர்களை பார்க்கல. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விளம்பரங்கள்ல நடிச்சு மக்களை முட்டாளாக்கி இது நல்ல பொருள் தான் நீங்கள் வாங்குங்கோன்னு சொல்லி ஒரு பொருளை விளம்பரப்படுத்துறதுக்குன்னு சொல்லி நிறைய நடிகர்களும் சரி நிறைய பிரபல்யங்களும் சரி மும்முரமா இறங்கி செயற்பட்டு கொண்டு வாரார்கள். அது வந்து ஒரு உணவுப் பொருட்கள்ல இருந்து ஒரு தேவையான உடலுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் வரைக்கும் அது நீண்டு கொண்டே போகுது. உண்மைக்குமே வந்து விளம்பரம்ன்றது தங்களுடைய ஒரு வணிகத்தை பலப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து சட்ட ரீதியான சட்ட ரீதியான அங்கீகாரம் பெற்று ஒரு விஷயம் நடக்க, சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு விஷயம் நடக்க அதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு எத்தனை பிரபல்யங்கள் வேணுமென்று சொல்லி என்றாலும் போகலாம். ஏனென்று சொன்னா அது சட்ட ரீதியாக இது மக்களால பாவிக்கலாம் என்ற ஒரு விளக்கம் கொடுத்து தான் அந்த பொருள் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது, உற்பத்தி செய்து விற்பனைக்கு தயாராகின்றது. அப்ப அந்த பொருளை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு எத்தனை பிரபல்யங்கள் வேணுமென்று சொல்லி என்றாலும் போகலாம். அதை நாங்கள் வந்து தடுக்க இயலாது, அதை குறையும் சொல்ல இயலாது. ஏன்னா ஒரு வணிகத்தின் ஒரு பெரிய ஒரு வியூகமா இருக்குது இந்த விளம்பரம். இந்த விளம்பரம் தான் மக்களை கொண்டு போய் சேர்க்குது, எங்கள்ட்ட இந்த மாதிரியான உற்பத்திகள் நடைபெறுகின்றது, நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லி. ஆனா எங்கண்ட சமூக வலைத்தளத்தை எடுத்து பார்த்தா என்ன நடக்குதுன்னு சொன்னா சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், சட்ட விரோதமான செயற்பாடுகள். இந்த செயற்பாடுகளை மக்கள் மத்தியில நீங்கள் செய்யுங்கோ, இது நல்லம், இதால நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று சொல்லி மக்களை முட்டாளாக்கி மக்களை வந்து அதுக்குள்ளே மூழ்கடிக்கக்கூடிய செயற்பாட்டை எங்களுடைய பிரபல்யங்கள் செய்து கொண்டு வாரார்கள் என்பதுதான் வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. உண்மைக்குமே வந்து மக்களும் இதை விளங்கி கொள்ளணும். எங்களுக்கு வந்து யாருமே வந்து சும்மா இந்த நீங்க வச்சிருங்கன்னு சொல்லி பணம் தர மாட்டினோம். அப்படி சும்மா ஒரு விஷயம் தரணும் என்று சொன்னா எங்கள்கிட்ட இருந்து பத்து விஷயத்தை எடுக்கிறதுக்காக மட்டும்தான் எங்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை தரணும் என்று சொல்றது வந்து கண்டிப்பான ஒரு உண்மையாக இருக்கின்றது. இதுல வந்து ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை பற்றி நான் இந்த சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய ஆன்லைன் ஒர்க்ஸ் அதை பற்றி வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுல வந்து இந்த ட்ரேடிங் ஆப்ஸ் என்று சொல்லி இருக்குது, சட்டவிரோதமான முறையில நடக்கக்கூடிய சூதாட்டம். இது வந்து ஆன்லைன்லேயே வந்து நடக்கின்றது. இதை வந்து நிறைய பேர் என்ன செய்யணும்னு சொன்னால், ஃப்ரெண்ட்ஸ் நானும் இதில் விளையாடி நிறைய சம்பாதிச்சிருக்கிறேன், நீங்களும் வந்து இதை பயன்படுத்தி நிறைய சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி அந்த ஆப்ஸுக்கு வந்து விளம்பரம் கொடுக்கிறோம். இது வந்து எங்களோட சமூக ஊடக பிரபல்யங்கள் மட்டும் செய்கிறேன்னு சொல்லி இல்லை, சினிமா துறையிலையுமே ஒரு சட்ட விரோதமான செயலி ஒன்றுக்கு விளம்பரம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நடிகர்களுக்கு கிட்ட இதுவரைக்குமே வந்து விளக்க மறி விளக்க மறியலில் வச்சு விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அவர்களுக்கான விள விசாரணைகள் வந்து நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் வந்து தகவல் தெரிவிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே வந்து அதை பார்க்க உங்களை மக்கள் வந்து நம்பி ஒரு விஷயத்தை பார்க்கணும். உங்களையே வந்து உங்களையே வந்து எல்லாமாவே சில பேர் நினைச்சு வச்சு கொண்டிருப்பினோம். அந்த அண்ணா அப்படி பைக் ஓடுற நல்லா இருக்குது, இந்த அக்கா இப்படி உடுப்பு போடுற நல்லா இருக்குன்னு சொல்லி, இந்த அக்காண்ட கதை நல்லா இருக்கு, இந்த அக்காண்ட செயற்பாடுகள் நல்லா இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு ரசிகர்களை நீங்களாவே உருவாக்கி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுக்கு வந்து அதுல ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பை தவறான முறையில வழிகாட்டுங்கள். இதுக்குள்ள வாங்க, இதுக்குள்ள வந்து விளையாடுங்க, விளையாடினா உங்களுக்கு நன்மை, இதுக்குள்ள வந்து வேலை செய்யுங்கோ, வேலை செஞ்சா உங்களுக்கு நன்மை என்று சொல்லி விளம்பரங்களை கொடுக்க என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த விளம்பரங்களை பார்த்து நிறைய பேர் வந்து அதுக்குள்ளே இறங்கி செயற்பட்டு அதால வந்து நிறைய ஆபத்துக்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. உண்மைக்குமே ஆன்லைன் வேலையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆன்லைன் வேலை அதாவது வீட்டில் இருந்து கொண்டே செய்யக்கூடிய ரிமோட் ஒர்க்கிங் சிஸ்டம். இந்த ஒர்க்கிங் வந்து வேலை முறை வந்து உண்மைக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு செயற்பாடு. ஆனால் இதையே வச்சுக்கொண்டு நிறைய பேர் வந்து இல்லீகலான முறையில் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவதானமாக செயற்படைக்க தான் கண்டிப்பாக எங்களால் வந்து நன்மை கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு திடீரென்று ஒரு தொகை எங்களுக்கு வருதுன்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாம அது என்னத்துக்காக வருதுன்னு சொல்லி சே யோசிச்சு பார்த்து அதுக்கு பிறகு செயற்படைக்க ஒரு விஷயம் நல்லா இருக்கும். இது வந்து பிரபல்யங்களாக நடக்கக்கூடிய பிரபல்யங்களால நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துல முதலாவது ஆபத்து. இரண்டாவது ஆபத்தா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது என்று சொன்னா, உண்மைக்குமே வந்து ஒரு பிரபல்யம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்து நானுமே இப்படி செய்ய போறேன்னு சொல்லி நிறைய பேர் மும்முரமா இறங்கி செயற்பட்டு அதுல வந்து நிறைய ஆபத்துக்களை ஆபத்துக்களை வந்து கண்டிப்பா எடுத்துக்கொள்ளுவினோம். உதாரணமா சொல்ல போவேக்க, நான் ஒரு படம் ஒன்று போடுறேன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, விழுந்தா தூ இரண்டாயிரமாம் ஆண்டு ஒரு ஆள் வந்து விழுந்தா தூக்கி விடுவினோம். அதுவே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விழுந்தா வந்து போட்டோ எடுத்து தங்கண்ட ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் வழியை வந்து போஸ்ட் பண்ணிடணும். ஆனா இப்ப இப்ப இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன நடக்குதுன்னு சொன்னா, விழுந்த நபரே வீடியோ எடுத்து, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீதியில் போயிட்டு இருக்கேக்க திடீரெண்டு கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்து இப்போ நான் இந்த மாதிரியான நிலைமையில இருக்கிறேன்னு அவரே இறக்கும் தருவாயில கூட வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ எங்கண்ட உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயத்தையுமே வந்து எடுத்து வீடியோவில் போடணும். தங்களோட தனிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தாங்கள் எங்கே போகிறோம் எங்கே வாரோம்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே எடுத்து போடணும். இதுலையுமே வந்து முக்கியமாக சொல்ல போக எங்கண்ட இளம் இளசுகள் என்று சொல்லினோம், இரத்த துடிப்பு கூடியாக்கள். அதாவது நடுக்கடல்ல போய் வீடியோ எடுத்து போட்டால் நல்ல வியூஸ் கிடைக்கும், காட்டுக்குள்ளே போய் காட்டு யானையோடு சேர்ந்து வீடியோ எடுத்து போட்டால் நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கும், நல்ல பார்வை கிடைக்கும், நல்ல ஃபாலோவர்ஸ் கிடைக்கும் என்று சொல்லி ஆபத்தான நிறைய விஷயங்கள். சில பேரை பார்க்க வந்து அந்த பைக்கை வந்து தூக்கி எடுத்து அப்படியெல்லாம் வந்து நிறைய படிகள் வீடியோ போடுறதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இரண்டு யுவதிகள் இறந்ததை வந்து செய்தியில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் வந்து அந்த கடற்கரையோ ஏதோ ஒரு தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அப்படியே நடந்து போய் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். அந்த இடத்துல தான் வந்து அவர்களும் இறந்திருக்கிறார்கள். இதே போலதான் வீடியோ எடுத்து கொண்டிருக்க அந்த மோட்டர் சைக்கிள் கடலுக்குள்ள விழுந்தது. மோட்டர் சைக்கிள் கடலுக்குள்ள விழுந்ததோட நிப்பாட்டல, கடலுக்குள்ள விழுந்ததையும் நிறைய பேர் போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறான். அப்ப அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னா அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதை எப்படி தீர்க்கலாம், அது அதுக்கு என்ன உடனடியா செய்யக்கூடிய விஷயம், ஒரு ஆள் விழுந்து கிடக்குதாண்டா என்ன செய்யலாம்ன்றதை தாண்டி இந்த உலகம் வந்து ஒரு நடைமுறை சிக்கல் இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா அதை உடனே வீடியோ எடுத்து உலகத்துக்கு காட்டுறது. இந்த உலகத்துக்கு காட்டுறதால எங்களுக்கு வந்து ஒரு பிரபல்யம் கிடைக்குதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. இதால தான் இப்ப யூடியூப் வந்து நிறைய சிக்கல்களை வந்து யூடியூபர்ஸுக்கு கொண்டு வந்துட்டுது. உண்மைக்குமே இது வந்து நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு பார்த்தேன்னா நான் இப்ப செய் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் போட்டுது. அவ நிறைய கட்டுப்பாடுகளை வந்து யூடியூப் கொண்டு வந்திருக்கு. ஆனா எங்கண்ட மக்களோட நிலைமை இப்ப இப்ப எங்கண்ட மக்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு வீடியோ வந்து எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணாட்டி அந்த நாள் வந்து ஒரு தவறான ஒரு நாள், இந்த நாள் நான் ஏதோ ஒரு விஷயம் செய்யலை என்ற ஒரு இதுவே வந்து மக்களுக்குள்ள சரளமா வந்துட்டுது. பணம் சம்பாதிக்கிறதுன்றதை தாண்டி இதுக்குள்ள வந்து நான் பிரபல்யமாகணும். டிக்டாக்ல எல்லாம் உண்மைக்குமே வந்து பாக்க பிரபல்யமாகணும்னு எங்க இளம் பிள்ளைகள் அவைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயற்பாட்டையும் பார்க்க ஒரு பக்கம் பயமா இருக்குது. ஏனென்றா திகில் நிறைஞ்ச நிறைய பயணங்கள் எல்லாம் போயினோம். அதுவே உண்மைக்குமே சொல்ல போக கூமாப்பட்டி என்ற ஒரு கிராமம் இந்தியாவில் இருக்குது. இந்த கிராமம் வந்து யாருக்குமே தெரியாத ஒரு கிராமமா இருந்தது. இந்த கிராமத்துல வந்து சொல்ற அளவுக்கு அவைகள் வந்து அவ்வளோத்துல ஹைப் கொடுக்குற கொடுக்குற அளவுக்கு வளங்களுமே வந்து இல்லை, வளங்களுமே வந்து இல்லையென்று சொல்லி போனாக்கள்ல வந்து கதைக்கினோம். ஆனா அதுல வந்து ஒரு இளைஞ ஒரு நபர் வந்து என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, இங்க பாருங்க, உங்கள்ட கூமாப்பட்டிக்கு வாங்க, உங்கள்ட கூமாப்பட்டியில என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி காட்டுற.
அப்படி காட்டிக்க வந்து இன்றைக்கு அந்த கூமாப்பட்டி ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கே போகணும், அங்கே போய் வீடியோ எடுத்து போடணும், அங்கே வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லியே நிறைய பேர் அங்கே போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஒரு தவறு நட என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா, இதுவரைக்கும் அமைதியா இருந்த கூமாப்பட்டி இவர்கள் வர வர்றதால வந்து ஆபத்து நோக்கி போய் கொண்டிருக்குது. அதுல வந்து ஒரு சலசலப்பு தன்மை, ஒவ்வொரு செயற்பாடுகளுமே வந்து செய்யலாம இருக்குது, அதுக்கான வசதிகள் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி அங்க இருக்கிற பொதுமக்களால கதைக்கிறத கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த கூமாப்பட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போறார்கள். இன்னொரு பக்கம் வந்து கூமாப்பட்டியை வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி போகக்கூடிய நபர்களால் இன்னும் சரியான வசதிகள் அதுக்குள்ள இல்லைன்ன மாதிரி கதைக்கிறத கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு வளங்களையுமே வந்து சரியான முறையில பயன்படுத்திக்க அந்த நபர் வந்து தன்னுடைய ஒரு கிராமத்தையே உலகுக்கு காட்டினார் நல்ல முறையில, அதை மாதிரி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதால நிறைய விஷயங்கள் வந்து நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை விட்டுட்டு எங்களுக்கு கிடைச்ச பிரபல்யங்களை தவறான முறையில, நான் சொன்ன மாதிரி மக்களுக்கு சீர்கேடு தரக்கூடிய முறையில செய்கிறது. ரெண்டாவது விஷயம், நான் எப்படியாச்சும் பிரபல்யமாகணும். எங்க இளம் பிள்ளைகள் பார்த்தீங்களன்னு சொன்னா உண்மையா உண்மைக்குமே கண்டிப்பா இதை வந்து கேட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் பிரபல்யமாகணும் என்று சொல்லிட்டு உயிரை விடுற அளவுக்கு திகிலான பயணங்கள் செய்கிறது வந்து கண்டிப்பா அது வந்து ஆபத்தான விஷயம். இப்போ டிவி சேனல்கள் எல்லாம் வந்து நாங்கள் பார்க்குறோம்னுட்டு அது போல் செய்ய அதில் வந்து கீழே எழுதியிருக்கும் பா பாருங்க, ஒரு குட்டி எழுத்துல எழுதியிருப்பினோம். இது வந்து முறையான பயிற்சியோட சரியான பயிற்றுவிப்பாளர்களால் மே பயிற்றுவிப்பாளர்களின் பார்வையின் கீழ் தான் செய்யப்படுகின்றதுன்னு சொல்லி. அதை சாதாரணமாக ஒரு கேமராவோட போய் நின்று நாங்கள் எடுக்க அதில் நிறைய ஆபத்துகள் வரும். கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருத்தற்ற உயிரும் சரி, உங்கள் ஒவ்வொருத்தற்ற செயற்பாடும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி, உங்கள் வீட்டுக்கும் சரி தேவையான ஒரு விஷயம். அதை இந்த பிரபல்யம் என்ற ஒரு ஒற்றை வார்த்தைக்குள்ள அடக்கிடாதீங்க என்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிக்கொண்டு பிரபல்யங்களால நிறைய நன்மையுமே நடக்குது. அதுல ஒரு நன்மை தான் இந்த கூமாப்பட்டியில நடைபெற்ற ஒரு விஷயம். இதோடு நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் எங்களோட மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.